மாறிக்கொள்ள முடியும். என் தம்பி அபுவுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இங்க சிறுபான்மைன்னு ஒரு சொல்லாடல் வச்சிருக்குது. பல சிறுபான்மை, மூளையில சிறுபான்மை, அவனுக்கு சிந்தனை சிறுபான்மை, இது இன சிறுபான்மை கிடையாது. யாரா சிறுபான்மை? எவன் சிறுபான்மை? எவன் சிறுபான்மை? நேத்து என் தம்பி அபு அவனுக்கு திருமணம் பண்ற அந்த தங்கச்சி அந்த நொடி வரைக்கும் பெரும்பான்மை இந்து. 5 நிமிஷம் கழிச்சு அவ இந்த திருமணம் முடிஞ்சிருச்சு, சிறுபான்மைங்க. என்ன சிரிக்கிறீங்க? எங்க அப்பா இளையராஜா இந்துங்க, பெரும்பான்மைங்க. என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, சிறுபான்மைங்க. அப்பன் பெரும்பான்மை, மகன் சிறுபான்மை. இவங்களை எந்த செருப்பை வச்சு அடிக்கலாம்? நீ சொல்லு, நீ சொல்லு. என் அருமை சகோதரன் ஏஆர் ரஹ்மான் வந்து சிறுபான்மைங்க. சொந்த அக்கா மையன் என் தம்பி இருக்கான்ல ஜிவி பிரகாஷ் இந்துங்க, பெரும்பான்மைங்க. என் மருமையன் பெரும்பான்மை, நீ சிறுபான்மைங்க. ஏண்டா எந்த நூற்றாண்டையும் நீங்க திருந்த மாட்டீங்க? என்ன ஒரு அறிவு இல்லை? மதத்தை வைத்து எப்படி நீ மனிதனை கணக்கிடுகிறாய்? மொழியை வைத்து தான் மானோட அளவு. அதுதானே மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. ஆனால் மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. அப்ப எது மொழி, இனம்? இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணுதான் கேட்கிறேன், விக்கிரவாண்டியில கேட்கிறேன்.
தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. தலைவன் நேர்மையா இருந்தா தொண்டன் நேர்மையா இருப்பான். அப்படி ஒரு காலத்தை உருவாக்கணும். இந்த விக்கிரவாண்டி மண்ணிலே வாழ்கிற மக்கள் எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க கூட்டத்தை, எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா, ஊருக்கு புறமா அப்படி நின்று பேசிட்டு போங்கப்பான்னு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் உள்ள வராரு. அப்படியே உள்ள வந்து அவர் அப்படியே பேசி புரட்சி தீய பத்த வச்சிருவாரு. அப்படியே வன்னியரையும் படையாட்சியும் கட்டி பிடிச்சி கலங்க வச்சிருவாரு. தேவரையும் தேவேந்திரையும் சண்டை போடாம தடுத்துருவாரு. இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசி அப்படியே கட்டி பிடிக்க வச்சிருவாரு. அப்படியே நேர மேல்பாதி கிராமத்தில் கூட்டு போய் திரௌபதி அம்மன் கோயில் பூட்டை உடைச்சி அப்படியே ரெண்டு பேரையும் உள்ள கூட்டு போயிருவாரு. அப்படியே வேங்க வயல் மலம் கலந்த தண்ணியை துருதிக்கு போட்டு நல்ல தண்ணியை ஊத்திடுவாரு. அப்படியே சாலைகளை போட்டு கழிவறையை கொடுத்து பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சு வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து உயர்த்திடுவாரா? விளையாட்டு பிள்ளையை கொண்டு விளையாட்டு துறைக்கு போட்டு வச்சிருக்காங்க. செங்கலையும் முட்டையும் தூக்கி தெரியுது. இப்ப 40 நாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து லண்டன் போற, இது அமெரிக்கா போறாப்பிளையா. என்ன இந்த அன்னியன் படத்துல சார்லி வந்து படுத்திருப்பாரு. விக்ரம் வந்து கேட்பாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. டயர்டா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். எதனால ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க? ரெஸ்ட் எடுத்து டயர்டாயி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். சேம் முதலமைச்சர் ஸ்டாலின், எதுக்கு அமெரிக்கா போறீங்க? டயர்டாயி அமெரிக்கா போறேன். ஏன் டயர்ட் ஆயிட்டீங்க? ரொம்ப ரெஸ்ட் எடுத்ததுனால டயர்ட் ஆயிட்டேன், அதனால அமெரிக்கா போறேன். அவர் அமெரிக்கா போறதுனால இவருக்கு பொறுப்பு முதலமைச்சராக இவர் கொடுக்க போறான். அவராலே ஒண்ணும் செய்ய முடியல. இவர் வந்து என்ன செய்ய போறான்னு பார்க்கணும். வரட்டும், எங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது, இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது.
ஏன்னா இறங்கி அடிச்சு விளையாட வேண்டிய களம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால உற்சாகமா வேலை செய்வோம். இந்த சட்டமன்ற தேர்தலை எப்படி வேலை பார்த்தோமோ அதே போல 9ஆம் தேதிக்கு பிறகுதான் நாம் ஒவ்வொரு கிராமங்களையும் வேலை பார்க்கணும். அண்ணன் அன்பு கட்டளை கொடுத்திருக்காரு, தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி புலிக்கொடி பறக்காத கிராமங்கள் இருக்கக்கூடாது. நான் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய கிளை இல்லாத கிராமங்கள் கூடாது. 12,500 கிராமத்துக்கும் அண்ணன் சீமான் வருவாரு. கிளைகளை கட்டுவோம், 26இல் கோட்டையை பிடிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க, ஏதோ ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. பாவப்பட்ட பிள்ளைய அண்ணன் தங்கச்சி ஏதோ பாவம் பார்த்தாவது ஒரு 1-2 ஓட்டை போட்டு விடுங்க மைக் சின்னத்துக்கு. என்ன எங்க ஐயாவா அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன். ஏப்பா என் தங்கச்சி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு இடத்துல நாங்கள் தோக்கடிச்சோம்ங்கிறீங்க, மீதி இடத்துல எப்போ யாரால தோற்றீங்க? யாரால தோற்றீங்க? நாங்கள் யாரையும் தோக்கடிக்க இல்லை, நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் நின்னோம். எங்கள் கோட்பாடு அதுதான். எங்கள் ஐயா அன்புமணி, எங்கள் ஐயா மருத்துவர் மேலே எவ்வளவு அன்பும் பாசமும் மதிப்பு வச்சிருப்பாரோ அதே அளவுக்கு அதை விட சற்று கூடுதலாக கூட நான் எங்கள் ஐயா மேலே அன்பும் பாசமும் வச்சிருக்கேன். அதனால் நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பித்தது என் இன சொந்தங்கள், என் அன்பு உடன் பிறந்தால் புரிஞ்சுக்கணும். பெரியாரை எதிர்க்கவோ, பாமக விடுதலை சிறுத்தைகள் மதிமுகவை எதிர்க்கவோ சத்தியமா இல்லை. நாங்கள் வந்தது எங்கள் மொழி மீட்சிக்கு, இன எழுச்சிக்கு, இன பாதுகாப்புக்கு, வள பாதுகாப்புக்கு, நில பாதுகாப்புக்கு. என் இனத்தை கொன்றொழித்த கொடிய பாதகர்களை இந்த நிலத்தில் அழித்து வீழ்த்தி அவ்வளவுதான் வீழ்ந்தது தமிழினம் என்று இருக்கிற வரலாற்று பதிவில் இல்லை. மான உணவும் இன உணர்வும் கொண்டு எழுந்து வென்றது தமிழ் பேரினம் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கிறோம். இதெல்லாம் இல்லை. என் இன சொந்தங்களில் மீனவ ரத்தங்களை 850 பேரை சுட்டுக் கொண்ட சிங்களன் எனக்கு பதில் சொல்லிட்டு போகணும். அதுக்காக உங்களை எதிர்க்க நான் இல்லை. எங்கள் கோட்பாடு திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. பெரியார் ஒழிக என்பதல்ல எங்கள் தத்துவ நிலைப்பாடு முழக்கம். பிரபாகரன் வாழ்க, இந்தி ஒழிக, சமஸ்கிருதம் ஒழிக அதல்ல, தமிழ் வாழ்க தமிழ் வெல்க, இதான் எங்க முழக்கம். அவன் தாய்மொழியை நான் ஏன் ஒழிய சொல்லணும்? என் தாய்மொழியை நான் வளர்க்கணும், பாதுகாக்கணும், அதை வெல்ல வைக்கணும், வாழ வைக்கணும். இதுதான் என் கோட்பாடு. அதுதான், அதுக்கு தான் நான் பாடுபடுறமே ஒழிய, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. உங்களை தோக்கடிப்பதல்ல, அதற்காக நாங்கள் யாரையும் தோக்கடிக்க களத்தில் இல்லை. தோற்றுப்போன தமிழ் பேரினத்தை வெல்ல வைக்கிறதுக்கு களத்திலே தமிழ் தேசிய பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்விலே நீக்கிறோம். இப்பவும் சொல்றேன், என் தங்கச்சியை நீ வன்னியர் படையாச்சி என்று பார்த்தால் போடாத, போடாத. அவ மான தமிழிச்சி, தமிழ் பேரினத்தின் மகள், தூய தமிழ் மகள், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளை, சீமான் என்கிற மகனினுடைய தங்கை என்பதை நீங்க நம்பினால் வாக்கு செலுத்துங்க. இல்லைன்னா உங்க ஓட்டை நீங்களே வச்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஏதோ நடந்துருச்சு. 100 நாள் வேலை திட்டம். இப்ப நீட்டுக்கு தீர்மானம். என் தம்பி வேற அந்த தீர்மானத்தை வரவேற்கிறேன்னு வேற சொல்லி வச்சிருக்கிற. அப்படி நீட்டுக்கு தீர்மானம் போட இந்த திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு, அருகதை இருக்கு? நீட்டை பத்தி பேச ராகுல் காந்திக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நீட்டு மணிப்பூரை பத்தி பேசணுன்ற மோடிய நீ குஜராத்தை பத்தி பேசுனாங்களா இந்த திமுக அன்னைக்கு? நீங்க எல்லா பயிலும் சேர்ந்து தமிழீழ மண்ணில் என் தாய் தந்தையரை நக்காதங்க 1,70,000 பேரை கொன்னீங்களே, அதை பேசுவீங்களா? நீங்க சத்தா உங்களுக்கு உயிர் சர்க்கரையில் இருக்கு, எங்களுக்கு சாக்கடை சகதியில் இருக்காடா? உங்களுக்கெல்லாம் சந்தனம், எங்களுக்கு சாக்கடை சகதி. அப்படியா? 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 கண்ணு முன்னாடி என் மக்களை கதற கதற கொண்டு குவிச்ச கொலகார பாவிகள், மானங்கட்ட இனம்னால உனக்கு மறந்துட்டு 10 சீட்டுக்கு ஓட்டு போட்டு வெல்ல வைக்கிறான். இந்த மானங்கட்ட கூட்டம் கேவலம் கேவலம். உலகத்தில் எந்த இனத்திற்கு இது பிறந்தாலும் ஒரு சீட்டு வெல்ல முடியாது. திணறுதடா பஞ்சாப்ல காங்கிரஸ் சிக்கி திணறுது. இன்னைக்கு புதிதா வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியை கொடுத்துட்டு திணறுது. ஏன்னா அவன் மானஸ்தன். இந்த காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியா சொல்லு? ஏன் எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு 10 சீட்டு கொடுத்தா ஆகாதா? ஒரு சீட்டு பொது தொகுதியில் இருக்கிறார், கொடுக்க துப்பு இல்லை அவனுக்கு. எது காங்கிரஸுக்கு என் இனத்தை கொன்னதுக்கு பரிசு அவனுக்கு 10 சீட்டு எதுக்கு? தனியா நிக்க சொல்லு, டெபாசிட் வாங்க சொல்லு. எனக்கு கீழே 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 கிடப்பான். 110 ஆண்டு கால கட்சி, நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். யாருக்கு அந்த சுதந்திரம்? யாருக்கு? யாருக்குடா அந்த சுதந்திரம்? நீ வாங்கி கொடுத்த சுதந்திரம் எனக்கா? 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 வெள்ளைக்காரர் இருந்து போராடிய சுதந்திரம் எங்களுக்குன்னு நினைச்சோம். இனிமே ஒரு விடுதலை போராட்டம் தேவைப்படுது. இந்த கொள்ளைக்காரர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை, அதுக்கு ஒரு சுதந்திர போராட்டம் தேவைப்படுது. நீட்டை கொண்டு வந்தது யார்? அந்த கேள்விக்கு ஆட்ட பதில் இருக்கு. நீட்டை கொண்டு வந்தது, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ். கூட இருந்து அதற்கு கும்மி அடித்து ஆதரவு கொடுத்து கையெழுத்திட்டது திமுக. கத்தியை கூறாக தீட்டி மோடி கையில் கொடுத்தது இவர்கள். இப்போது குத்துகிறார், கொல்லுகிறார், குத்துகிறார், கொல்லுகிறார் கத்திக்கிட்டு இருந்தா இப்படி? கத்தியை கொடுத்த புண்ணியவானே நீதானே சாமி. எல்லாம் நீதான். நீட்டு நீதான், சிஏஏ நீதான், என்ஆர்சி நீதான், என்ஐஏ நீதான், எல்லாம் நீதான், இடி நீதான், எல்லாம் நீதான் கொண்டு வந்த. நீ பெத்து பேர் வச்ச அவ ஹார்லிக்ஸ் போன்விட்டா கொடுத்து ஊட்டமா வளர்க்கிறார், அவ்வளவுதான்.
எங்க அப்பா என்னத்தையோ உங்க நேர்மையை நான் பாராட்டுறேன். கை நீட்டி காசு வாங்கிட்டோம், போடுறோம்னு சொல்லிட்டோம்ப்பா, வாக்கு கொடுத்துட்டோம். பெரிய சின்ன கவுண்டர் சத்யவான் சாவித்திரி, பெரிய ஹரிச்சந்திர மகாராஜா, வாக்கு கொடுத்துட்டோம்லப்பா, வாக்கு கொடுத்துட்டோம்ல, போடுறேன்னு சொல்லிட்டேனப்பா. அப்போ நம்பிக்கை இல்லை. இந்த நாய்கள் கொடுத்த வாக்குறுதி மாதிரியே மக்களும் பொய் சொல்லுவாங்கன்னு நினைச்சு பாலில் சத்தியம் பண்ணி விட்டுரு, புள்ள தலையில் அடிச்சிரு, சாமி படத்தை எடுத்து அதில் அடி, உன் தாலியில சத்தியம் பண்ணு. அட தாலி இருப்பாங்களா? நான் என்ன சொல்றேன், என் மக்கள் எப்ப அவன் பொண்டாட்டியை கூட்டி வந்து அவ தாலியில் அடி, நீ சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்ட்டு ஒரு சொல்லு. இந்தா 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 நான் ஏய் இப்படிப்பா இப்படிப்பா, ஏப்பா ஏப்பா இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா, இந்த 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 சாமி படம் இருக்கு, இதுல நீ ஒரு அடி அடி, நான் சொன்னதெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுத்துறேம்மா, ரோடை போட்டுறேன், தண்ணியை நல்லா கொடுத்துட்றேன் உனக்கு, அதை நீ ஒரு தடவை அடிப்பா. அதை கேட்க துப்பு இல்லை உனக்கு. Very very simple thing, very easy. இது சிம்பிள் பாலிசி, ஒன்றும் இல்லை. நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை வைக்கிற, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை வைக்கிறான். That's all your honour my lord. எதுக்கு பயப்படணும்? நான் முடிவு பண்ணுவேன். 234 சீட்டு, இந்த தொகுதி என் தங்கச்சி, அந்த தொகுதி ஜெனிஃபர், அந்த தொகுதி காளியம்மா, இந்த தொகுதி மைன், இந்த தொகுதி நான் முடிவு பண்ணுவேன். 20 பெண்கள் 20 ஆண்கள் முடிவு. அப்படி ஒண்ணு முடிவு எடுக்கலைன்னா நீ உன்னுடைய தனித்துவத்தை இழந்துருவ. அது மாதிரி ஒரு கேடுகட்ட நிலைமை ஒன்றும் இல்லை. அவர் கோச்சு பரம், அவன் அறிஞர் பெர்னாட் ஷாவோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாக இருந்தாலும் பார்க்கலாம். சரி, இதோ பெரிய பெரிய ஆளுகள்டா, வின்சன் அவன் வில்லியம் வேர்ட்ஸ் ஏதாவது சொல்லாம்ல, வின்சன் சர்ச்சில் அப்படின்னாலும் பார்க்கலாம். இது வெறும் எச்சில், இதுக்கு போயிட்டு எதுக்கு நீ பயந்துக்கிட்டு தெரியுதா? அதுக்கு ஒன்றும் தெரியாது. 10 சீட்டுங்க காங்கிரஸுக்கு. விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியாங்க காங்கிரஸ்? சொல்லுங்க. ஒரு 10 வேணா எங்க அண்ணனுக்கு ஒரு 5 சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பொது தொகுதியான கேட்டால் அதே கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு, ஆதி தமிழ் குடிகளின் ஓட்டுலாம் மேடா நீங்க 30க்கு 40க்கு 40 வென்றீங்க. காங்கிரஸ் 10 இடத்துல. இன்னொரு தாய் நிலத்தில் உன் இன விடுதலைக்கு போராடிய ஒரு உன் இன மக்களை கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ். இது யாரும் மறுக்க முடியாது. சிங்களனுக்கு தமிழர்களை, தமிழ் மறவர்களை, விடுதலை புலி வீரர்களை கனவில் கூட போரிட்டு வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கை வராது. எனக்கு தெரியும், கனவுலே வராது. அவனுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து 80,000 கோடி வட்டி இல்லாத கடனை எண்ணி கொடுத்த காங்கிரஸ் கட்சி. ஆயுதம், பயிற்சி, போர்க்கப்பல், ராணுவ வீரர்கள் எல்லாரையும் அனுப்பி சண்டை போட வச்சு நம்மளை வீழ்த்தி நம்ம அக்கா தங்கச்சியை வன்புணர்வு செய்து கொலை செய்து பச்சிளம் குழந்தைகளை குடல் செதறி தலை செதறி கால் செதறி சாக வச்சு கொன்னு ஒரு இனம் உலகத்தில் தன் இனத்தை கொன்றவனுக்கு வெல்ல வைப்பான, வெல்ல வைப்பான யாரால் சொல்றா? உலகத்தில் எவனையால் சொல்லு, அறப்பைத்தியக்கார கூட செய்ய மாட்டான். மூளைங்கிற உறுப்பு உணர்ச்சி சுத்தமானதும் கூட செய்ய மாட்டான். இப்படி கன்னடனுக்கு, தெலுங்கனுக்கு, மலையாளிக்கு, பீகாரிக்கு, குஜராத்திக்கு நடந்திருந்தா விடுவானா? விடுவானா? மானத்திற்காக உயிரை விட்டாய், அந்த மானத்தை காக்கத்தான் போராடி உயிரை விட்டார்கள். 50,000 மாவீரர்கள் நிலத்திலே போரிலே பலியானார்கள். 5 லட்சத்திற்கு மேற்பட்ட இன சொந்தங்கள் யாருக்காக? நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், நாம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நீ வேணா பார், அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் விளையாட்டு போட்டியிலே தமிழீழம் கால்பந்திலே முதலிடத்தை வென்று வருகிறது. வென்று வருகிற போது தமிழீழ தேசிய கொடி மேலே ஏறுகிறது. உன் தாய்மொழி தமிழிலே ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலே உலக அரங்கிலே தமிழனின் தேசிய கீதம் பாடப்படுது. இதற்காகவாது இவங்களை தோக்கடிக்கணுமா இல்லையடா? எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போட்ட நீ சொல்லு. நான் உன்கிட்ட கேட்கல, ஓட்டு கேட்கல, கேட்கல, முடிவு பண்ணிக்கிற போட மாட்டான் அப்படின்னு. இந்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், என்னரும் சொந்தங்கள், என் தம்பி சிவன் செல்லமுத்து, எங்க ஐயா சாமி சொல்ற மாதிரி அதுல ஒரு தப்பு இருக்குங்க. ஒரு என்ன புரிதல் இருக்குன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிற இறைவாக்கியம் இருக்கு பாருங்களேன், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால இந்த பாவிகள் செய்யற பாவங்களை எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு போட்டுறாங்க. இதாங்க பிரச்சனை. உண்மை தானேங்க? அது ஆமா, ஆயரே சொல்லிட்டார், அது பேராயரே சொல்லிட்டார், மறுப்பு கிடையாது. பிரச்சனை இங்கதாங்க இருக்கு. உன்னை போலவே தான் நான் எலும்பு நரம்பு ரத்தம் உள்ளவன் நரிக்காரன், பாசிமணி ஊற்றிடுச்சிடுறேன். அவனுக்கு ஏதாவது இருக்கா? எத்தனை ஐஏஎஸ் பார்த்துருக்க, எத்தனை ஐபிஎஸ் பார்த்துருக்க? குறவரோட ஒப்பிடாத. குறவன் ஆதி தமிழ் குடி. நம்ம எல்லோரும் குறப்பைய மக்க தான். குன்றில் வாழ்ந்தவர்கள் இன்னும் செருப்பி குன்றி குறவர்கள், நாம் குறவர்கள். அந்த குடியிலிருந்து தான் இத்தனை குடி. நீ பேசுற கள்ளரு, மறவரு, நாடாரு, செட்டியாரு, கோனாரு, பிள்ளை, முதலி, இந்த படையாச்சி, கவுண்டர் எல்லாம் அங்கிருந்து வந்தவன் தான். அந்த குறவரோடு இந்த குறவரை எம்ஜிஆர் சேர்த்து விட்டார். இவன் நரிக்காரர், அக்கி பிக்கி, குருவிக்காரர், அப்படிதான் நீ சொல்லணும். அவனு உன்னை மாதிரி மனுஷன் தானே. அவனுக்கே இந்த நாடு எந்த அங்கீகாரம் கொடுக்கல. ஏன்? மொழி இல்லை, நிரந்தர இருப்பு இல்லை, இடம் இல்லை, நிலம் இல்லை. உன் இடத்தினை உறுதி செய். இது ஏன் இடம்? இனத்தை முன்னிறுத்து, முன்னிறுத்து உன் இனத்தை. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். அதை நீ நல்லா கவனிச்சு வைக்கணும். உனக்கு இடம் இருக்கா? இடம் இருக்கா? இது ஓ இடமா? இன்னும் சரியா 5 வருஷத்துல வட இந்திய இருந்து உன்னை அடிப்பான். ஈழத்துல அடிக்கும்போது இங்க அகதியா வந்த, இங்க அடிச்சா எங்க போவ? வீட்டுல போய் யோசி யோசி. திராவிடர்கள் சரி செய்ய மாட்டார்கள். ஏன்? நீ வெளியில போடான்னா நான் இன்னைக்கு வந்தேன், நீ முந்தா நாள் வந்த, நீ முதல்ல போன்றுவான். அதனால இவன் பேச மாட்டான்.